இப்போ வந்து சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆனனால நாங்கள் வீட்லேயே வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி ரெடி பண்ணுறோம், பால் சர்பத்து. அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். சியா சீட் ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் அடுத்தது பாதாம் பிசுறு. இது வந்து சின்ன சின்னதாக இருக்கனால இது ஒரு பத்து போல் நம்ம எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். அப்புறம் சிரப்பு, இது ப்ளூபெர்ரி சிரப்பு. இது வந்து இப்போ நாங்கள் நாலு பேருக்கு பண்ண போகிறதுனால நாங்கள் வந்து நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூனுன்ற கணக்கில் ஆட் பண்ணுறோம். அடுத்தது பால் ஆட் பண்ணுறோம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். அப்புறம் சுகர் நமக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சிரப்லேயே வந்து சுகர் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பால் சர்பத் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் பால் சர்பத் ரெடி பண்ணதுக்கு முன்னாடி அந்த பாதாம் பிசினை ஒரு ஒன் ஹவர் வந்து தண்ணியில், வார்ம் வாட்டரில் இந்த பாதாம் அந்த பாதாம் பிசரை போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க ஒன் ஹவருக்கு முன்னாடி. அப்புறம் சியா சீடும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா பாதாம் பிசிறு வந்து நாங்கள் பத்து தான் நாங்கள் ஊற போட்டிருந்தோம். அதுவே வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக ஊறி நல்லா உப்பி இருக்கு. இது வந்து நாலு இல்லைன்னா அஞ்சு பேர் கூட இதை வந்து பால் சர்பத் போட்டு ஆட் பண்ணலாம். சியா சீடும் நாங்கள் வந்து ஊற போட்டிருந்தோம். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி நல்லா ஊறி இருக்கு. இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுத்துட்டு இப்போ ஊற வச்ச பாதாம் பிசினை வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆட் பண்ணி முடிச்சோன்னே சியா சீடு ஊற வச்சு நல்லா உப்பி இருக்கு, அது ரெண்டு ஸ்பூனு அதையும் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளூபெர்ரி சிரப்பு ஒரு ஆளுக்குன்னா ஒரு ஸ்பூன்ற அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாலை வந்து லைட்டாக காய்ச்சி அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கோம். அதில் லைட் அவங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு சுகர் போட்டுட்டு பால் எவ்வளோ தேவையோ அந்த கிளாஸில் நீங்கள் ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான சிம்பிளான பால் சர்பத் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பால் சர்பத் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.